Hello viewers, Baakiyalakshmi next week new promo. Iniya பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து பாக்கியா நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறமா கோபி வந்து பாக்கியா நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசினேன், என்ன இல்லை அம்மா இது மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க, எனக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உன்னை பற்றி புரிய ஆரம்பிச்சிருச்சு, நான் தான் வந்து உன்னை தப்பான ஒரு இடத்துல வச்சு உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன், இனி நம்ம சந்தோஷமாக வாழலாமா, இனி எந்த பிரச்சனையும் இல்லாத நம்ம ஹாப்பியாக இருக்கலாமான்றாங்க. கேட்ட உடனே ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாக்கியா என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுல இருந்தாங்க, இஷ்டப்பட்டா வாழ்றதுக்கும் கஷ்டப்பட்டா போன்றதுக்கும் நான் என்ன வேற ஒருத்தியா அப்படின்ற ஒரு மாதிரி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பாக்கி எப்படி பேசிட்டு இருக்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்க, நீங்க பண்றது நடந்துக்கிறது சரியில்லை, எந்த காலத்துலயும் இப்படி ஒருத்தர் எனக்கு லைஃப்ல வேண்டாம் அப்படின்ட்டு நான் ஒரு இதில் இருக்கான, நீ என்னடனா மறுபடியும் சேர்ந்து வாழலாமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க, இனி என் லைஃப்ல எப்பைக்கு எப்பைக்குமே நீ வேண்டான்ற ஒரு முடிவு எடுத்துட்ட, அதனால நீ எப்படி இருக்குமோ அப்படி இருந்துக்கோ, என்னைக்குமே நீ எனக்கு தேவையில்லை, என் வாழ்க்கையை விட்டு போனவன் என் வாழ்க்கையை விட்டு போயிடுன்றாங்க, இனிமேலும் என்னை தேடி நீ வர வேண்டாம் அப்படின்ட்டு பாக்கியா ரொம்ப கோவப்பட்டு கோபி கிட்ட சொல்லிடுறாங்க. பாக்கியா அப்படி பேசுற விஷயங்களை நினைச்சு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அம்மா என்னையும் பாக்கியா எப்படியாச்சும் ஒன்று சேர்த்துறேன்னாங்க, ஆனால் இப்போ நடக்கிறத பார்க்கும்போது என்னைக்குமே நானும் பாக்கியம் சேர முடியாது போலேன்ட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஈஸ்வரோட பிளான் என்னவா இருக்க போகுது அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.